இயன்ற அளவுக்கு, பெரிய அளவுல இல்லை என்றாலும் நம்மால் இயன்ற அளவுக்கு இந்த மதுரை மாநகரில கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாக நான் களமாடி கொண்டிருக்கிறேன். அல்லாஹ் மதுரை மாநகரை தாண்டி இங்கே மேட்டுப்பாளையத்திலே உங்கள் முன்னால் என்னை பேச வைத்திருக்கிறான். மிகவும் நெகிழ்ச்சியாகவும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. வக்போர்டை பற்றி பெரிய அறிவெல்லாம் எனக்கு கிடையாது. நாங்கள் எல்லாம் டிசம்பர் 6 ஆர்ப்பாட்டம், போராட்டம், குடும்ப பிரச்சனை, குடுக்கல் வாங்கல், இப்படியே எங்களுடைய 25 ஆண்டு காலம் கழிந்து விட்டது. வக்போர்டு கல்லூரி நம்ம மதுரையில் இருக்கிறது. என்னுடைய மகன் அந்த கல்லூரியில் தான் படிக்கிறார். இருந்தாலும் வக்பை பற்றி பெரிய அறிவு, பெரிய சிந்தனை எங்களுக்கு கிடையாது. எப்போது அந்த சிந்தனையும் அந்த பெரிய விஷயம் வந்தது என்றால், வக்போர்டு மசோதாவை நாட்டில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஒரு மசோதாவாக நிறைவேற்றும் பொழுதுதான் இவர்கள் ஏன் வக்போர்டை மசோதா நிறைவேற்றி முஸ்லீம் அல்லாதவர்கள் வரலாம் என்று சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு ஆய்வுக்கு போறாங்க. ஆய்வுக்கு போகும் பொழுதுதான் நம்மளுக்கு வக்ஃபுனா என்ன, அப்ப நம்ம வந்து ஒரு பேட்டி கொடுக்கும் போது பல இமாம்கள்ட்ட ஆய்வுக்கு நம்ம கேட்கிறோம், வக்ஃபு என்றால் என்ன, அன்பளிப்பா அர்ப்பணிப்பா அப்படின்னு கேட்கிறோம். அப்ப அண்ணாமலை போன்ற பாரதிய ஜனதா சேர்ந்தவர் சார்ந்தவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கருத்தை பதிவு பண்ணும்போது நம்ம சொல்ற சாதாரண சொல்றோம், வக்ஃபுன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சுட்டு பேசும். முதல்ல வக்ஃபு வந்து அன்பளிப்பா அர்ப்பணிப்பா அது உனக்கு தெரியாது. அது அர்ப்பணிப்பு. அன்பளிப்பு, நீங்க எனக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த அன்பளிப்பை நான் எப்படி வேணாலும் செலவு பண்ணலாம். ஆனா ஒரு பொருளை அர்ப்பணிக்கிறேன் என்றால் அந்த நோக்கத்துக்காகத்தான் நம்ம செலவு செய்ய வேண்டும். அப்படி நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்காக அர்ப்பணித்த அந்த சொத்தை இன்று இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய அல்லாதவர்களும் அதை அபகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்காக ஒரு மசோதாவை நிறைவேற்றிருக்கிறார்கள். வக்போர்டு சொத்து எவ்வளவு பெரிய சொத்து தெரியுமா? இந்தியாவிலேயே மூணாவது சொத்து. ஆனா முதல் சொத்தா கூட இருக்கும் பொறுப்பா நீ கொடுத்தியா? அதான் கொஸ்டின். நம்ம என்ன, நீ கொடுத்தியா? சுதந்திர இந்தியாவில் 1947 இந்தியா சுதந்திரத்துக்கு அப்புறம் ஒரு பள்ளிவாசலுக்கு இந்த இடத்த அரசாங்கம் கொடுத்துன்னு யாருமே சொல்ல முடியாது. இருக்கிறதே முடிவு போயிட்டாங்க பாபர் மசூதிய. இப்ப திருப்பரங்குன்றம் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மிஞ்சி மிஞ்சி போனா கபர்ஸ்தானம் கொடுத்துருப்பாங்க. அது கபர்ஸ்தானம் முஸ்லிம்களுக்கு மட்டும் தனியா கொடுக்க மாட்டாங்க. இந்துக்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த கபர்ஸ்தானை சேர்த்து கொடுப்பாங்க. அதை முதல் சொத்தாக இருந்தாலும் அதை பேசுவதற்கு உனக்கு அருகதை கிடையாது என்று நம்ம அந்த என்ன செய்யறோம், அதை ஒரு பரப்புரையாக நம்ம மக்களுக்கு கொண்டு போறோம். இன்னொரு முக்கியமான விடயம், என்னுடைய அறிவுக்கு ஏற்ற வகையில் நான் சொல்கிறேன், வக்போர்டு என்பது நியமன போஸ்டிங்காக இருக்கக்கூடாது. அது முதலமைச்சர் நியமனம் பண்ணாலும் சரி, மந்திரி பண்ணாலும் சரி, கவர்னர் பண்ணாலும் சரி, இந்த வக்போர்டுக்காக இங்கே கூடியிருக்கக்கூடிய என்னுடைய உறவுகள், என்னுடைய சகோதரர், என்னுடைய முன்னாடி இருக்கக்கூடியவங்களா இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பார்க்குமாறு கேட்டுக்கிறேன். வக்போர்டு என்பது நியமன போஸ்டிங்க. எங்க ஊர்ல 150 பள்ளிவாசல் இருக்கு. அந்த 150 பள்ளிவாசலை நிர்வகிக்க கூடியவர்களையே தேர்தல் முறையில தான் தேர்ந்தெடுத்தாங்க. 10,000 பள்ளிவாசல்களை.